வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசின் பயணத்தை மாற்றினால் மீண்டும் வரிசைகளில் நிற்க நேரிடும், மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த ரணில். சுற்றுலா வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி, விதிமுறைகள் வர்த்தமானியில் வெளியீடு. நச்சு வாயுவை சுவாசித்த 30 பேர் வைத்தியசாலையில் அனுமதி, தென்னிலங்கையில் சம்பவம். ஆசிரியர்களுக்கான உதவித்தொகை அதிகரிக்கப்படுமா, கல்வி அமைச்சின் அறிவிப்பு. பாடசாலையில் காலை உணவை உட்கொண்ட 25 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கையில் அதிகரிக்கும் ஈக்களின் பெருக்கம், வைரஸ் தொற்று நோய்கள் பரவும் அபாயம். யாழில் வீதியில் நடந்து சென்றவரை மோதி தள்ளிய டிப்பர், இளம் குடும்பஸ்தர் ஸ்தலத்தில் சாவு. மக்கள் குடியிருப்புக்குள் முதலைகள் படையெடுக்கும் அபாயம், அச்சத்தில் வாழும் அம்பாறை மக்கள்.
அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்ற திருப்தி மக்களுக்கு இருக்குமாயின் அந்த வேலை திட்டத்துடன் முன்னேறி செல்ல முடியும் எனவும், அவ்வாறு இல்லாவிட்டால் நாட்டு மக்கள் மீண்டும் மருந்து, உரம், எரிவாயு, எரிபொருள் வரிசைகளில் நிற்க நேரிடும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டினார்.
பத்தரமுல்லையில் நேற்றைய தினம் நடைபெற்ற பொருளாதார மறுசீரமைப்புக்கான பாராளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவில் பங்கேற்கும் இளைஞர் யுவதிகளுடனான கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தல்களின் போது நபர்களை பார்த்து தீர்மானம் எடுக்கும் கடந்த கால அரசியல் தவறுகளை மீண்டும் செய்ய வேண்டாம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே அன்றி தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது. நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்புக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும் சட்டமூலத்தை நிறைவேற்ற ஆதரவளிக்குமாறும், அதற்கு மாறாக நாட்டின் முன்னேற்றத்திற்கான வேறு திட்டங்களை வைத்துள்ளவர்கள் அதனை நாட்டிற்கு அறிவிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இன்று அரசியல்வாதிகள் பலதரப்பட்ட வாக்குறுதிகளை வழங்கியுள்ளனர். அவர்களில் எவரும் நாட்டின் முன்னேற்றத்திற்கான கொள்கைகளை முன்மொழியவில்லை. எதிர்க்கட்சித் தலைவரும் அனுரகுமார திசாநாயக்கவும் எந்த இடத்தில் விவாதம் செய்வது என்பது குறித்தே ஒரு மாத காலமாக விவாதித்தனர். இறுதியாக ஒரு விவாதத்திற்கு வரவும் இல்லை. இவர்களில் ஒருவரிடத்திலும் நாட்டின் முன்னேற்றத்திற்கான கொள்கைகள் இல்லை. உங்கள் எதிர்காலத்தை பொறுப்பேற்க அவர்கள் தயாராக இல்லாத பட்சத்தில் உங்களின் எதிர்கால முன்னேற்றத்தை நீங்களே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
சுற்றுலா வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான விதிமுறைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
இலங்கைக்கான மோட்டார் வாகனங்களின் இறக்குமதி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுலா மற்றும் காணி அமைச்சரின் முன்மொழிவின்படி போக்குவரத்துக்காக 250 மினி பஸ்கள் மற்றும் 75 வேன்களுக்கு கடந்த 1ஆம் திகதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருந்தது. அதன்படி மேற்படி தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விசேட வர்த்தமானி அறிவிப்பினூடாக வெளியிடப்பட்டுள்ள ஒழுங்குமுறை சட்டத்தை நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கு பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த பிரேரணைக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாணந்துறை நல்லுருவ பிரதேசத்தில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் ரசாயனம் வெளியேறியதால் சுமார் 30 பேர் சுகவீனம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதன்படி வாசனை திரவியங்கள் மற்றும் ஏனைய பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனம் ஒன்றில் கலவை தயாரிக்கும் போது ரசாயன பொருட்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பாணந்துறை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் நிறுவனத்தை தற்காலிகமாக மூடுமாறு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் நோய்வாய்ப்பட்டவர்கள் குழு பாணந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் மற்றுமொரு குழு தனிப்பட்ட சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை விடைத்தாள்களை திருத்தும் ஆசிரியர்கள் மற்றும் பரீட்சார்த்திகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை தொடர்பான அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது.
குறித்த கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கைகள் 14ஆம் தேதி கிடைக்கப்பெற உள்ளதாகவும் அந்த அறிக்கை அடுத்த அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கேற்ப கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் ஹகட்டு கஸ்திகிலிய பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் 25 மாணவர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவம் இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. இந்த பாடசாலையில் 3ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் பாடசாலையில் வழங்கப்படும் காலை உணவை உட்கொண்ட சிறிது நேரத்தில் அவர்களுக்கு உடல் முழுவதும் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் கஹட்டகஸ்திகிலிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் நெத்தலி கருவாடு, வெண்டைக்காய் மற்றும் முருங்கங்கீரை உள்ளிட்ட உணவு வகைகளை உட்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உணவு ஒவ்வாமை காரணமாக மாணவர்கள் அனைவரும் சுகயீனமடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதை தடுக்க விதிக்கப்பட்ட தடையை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராகவும் உறுப்பினராகவும் செயல்படுவதற்கு தடை விதித்து அவருக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் ஜூன் மாதம் 25ஆம் தேதி வரை நீடிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நாட்டில் வெள்ள நீர் வடிந்து வருவதால் ஈக்களின் பெருக்கம் அதிகரித்து வருவதாகவும் இதனால் வயிற்றுப்போக்கு மற்றும் வைரஸ் தொற்று காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் கொழும்பு சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் காணப்படும் சாதகமான சூழ்நிலை ஈ முட்டைகள் முதிர்ச்சி அடைவதை துரிதப்படுத்துவதுடன் வெள்ள நீர் குறையும் போது ஈக்களின் எண்ணிக்கை விரைவாக அதிகரிப்பதற்கும் காரணமாக அமைகின்றன. ஈக்களின் அதிகரிப்பு மிகவும் ஆபத்தானது. இதன் காரணமாக வயிற்றுப்போக்கு, வாந்தி பேதி மற்றும் வைரஸ் காய்ச்சல் என்பன ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே ஈக்கள் பெருகுவதை தடுக்கும் நடவடிக்கைகளில் பொதுமக்கள் ஈடுபட வேண்டும். குறிப்பாக குப்பைகளை அகற்றுதல், சுத்தமான நீர் ஆதாரங்களை பரிமாறுதல் மற்றும் மூடி வைக்கக்கூடிய கொள்கலன்களை பயன்படுத்துதல் போன்ற சுகாதார நடவடிக்கைகளை பொதுமக்கள் ஈடுபடுவது அவசியமாகும் என விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கைதடி நுணாவில் பகுதியில் டிப்பர் வாகனம் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
குருநாகலை சேர்ந்த 34 வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து சாவச்சேரி நோக்கி பயணித்து டிப்பர் வாகனம் குறித்த வீதியில் நடந்து சென்ற குடும்பஸ்தரை மோதியே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சாவச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாறை பொத்துவில் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நீர் நிரம்பிய வாளியில் விழுந்த குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக பொத்துவில் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பொத்துவில் பிரதேசத்தைச் சேர்ந்த இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. உயிரிழந்த குழந்தையின் தந்தை வேலைக்காக வெளிநாட்டிற்கு சென்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த குழந்தையின் தாயார் குழந்தையை நீராடுவதற்காக வீட்டின் பின்புறத்திற்கு அழைத்து சென்று வாளியொன்றில் நீரை நிரப்பிவிட்டு குழந்தையை அவ்வாளிக்குள் அருகில் இருத்திவிட்டு சவர்க்காரம் எடுப்பதற்காக வீட்டிற்குள் சென்றுள்ளார். இதன்போது வீட்டிற்குள் இருந்து மற்றைய குழந்தையின் அழுகுரல் கேட்டுள்ள நிலையில் அந்த குழந்தையை பார்த்துவிட்டு மீண்டும் வீட்டின் பின்புறத்திற்கு சென்ற தாயார் குழந்தை வாளிக்குள் விழுந்து நீரில் மூழ்கிய நிலையில் காணப்படுவதை கண்டுள்ளார். இதனையடுத்து தாயார் குழந்தையை பொத்துவில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ள நிலையில் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது உச்சத்தை தொட்டுள்ளது.
இதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,03,911 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 24,830 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 1,98,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் 22 கேரட் தங்கம் கிராம் 22,770 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 1,82,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது 21,730 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 1,73,850 ரூபாவாக பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவிலான முதலைகள் ஆற்றை விட்டு வெளியேறி மக்கள் குடியிருப்புகளுக்குள் செல்லும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
தற்போது இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதனால் வீதியால் செல்லும் பயணிகள் மற்றும் பாதசாரிகள் அச்சத்துடனேயே பயணத்தை மேற்கொள்கின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் சுமார் 9, 5, 4 அடி நீளமுடைய முதலைகள் வெளியேறுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கிட்டங்கி, மாவடிப்பள்ளி, சின்ன முகத்துவாரம், கஞ்சி குடிச்சா உள்ளிட்ட கலப்புகள் போன்ற இடங்களிலும் முதலை அச்சுறுத்தல் தொடர்ந்து வருகின்றன. மேற்படி பகுதிகளில் உள்ள வாவிகள், குளங்களிலும் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்து காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். முதலைகளின் பெருக்கம் சம்பந்தமாக உரிய இடங்களில் எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்படவில்லை என மக்கள் கூறுகின்றனர். இதனால் முதலை அபாயம் தெரியாமல் இப்பகுதியில் மக்கள் பயணிப்பதால் முதலையின் பிடிக்குள் அகப்படும் சாத்தியம் உள்ளது. இதை உரிய அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பொலனறுவை வெலிக்கந்த நாமல்கம பகுதியில் வயல்வெளியில் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வெலிக்கந்த போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெலிகந்த பகுதியில் வசிக்கும் 19 வயதுடைய இளைஞரை இவ்வாறு உயிரிழந்தார். இந்த இளைஞர் இருவருடன் வயலுக்கு சென்றபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை வெலிகந்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு 6 கடற்றொழிலாளர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தினர் இன்று கைது செய்துள்ளனர்.
முல்லைத்தீவு கடற்பரப்பில் உள்ளூர் கடற்தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக கடற்தொழிலாளர்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தென்பகுதியினை சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கையான ஒளிப்பாச்சி மீன்பிடித்தல், தடை செய்யப்பட்ட சுருக்குவலை மீன்பிடித்தல் போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதால் கரையோரத்தில் நாளாந்தம் தொழில் செய்து வரும் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகின்றது. இதனால் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் கடற்தொழிலாளர்களின் படகுகளில் மிக குறைந்த அளவு மீன்களையே பிடித்து வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட 6 பேரும் தென்பகுதியினை சேர்ந்தவர்கள் என்றும் இவர்கள் புல்மேட்டி பகுதியிலிருந்து முல்லைத்தீவு கடலுக்கு நேராக கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.